வணக்கம். நம்மளோட சேனல்ல நிறைய லேண்ட் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்மளோட வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சப்பூரையும் துவாக்குடியையும் இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்ல ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கு. அதாவது ஒன்று வந்து olaiyur ring road junction, இன்னொன்று மாத்தூர் ரிங் ரோடு ஜங்ஷன். அந்த மாத்தூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பக்கத்திலேயே நம்ம கிட்ட வந்து இப்போ தார் ரோடு ஸ்பேஸ்ல ஒரு லேண்ட் வந்து சேல்ஸ் இருக்கு. அதாவது சென்ட் கணக்குல உள்ளது, ரொம்ப ரொம்ப சின்ன இடம். அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நீங்க வந்து விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ரொம்ப நீளமான வீடியோலாம் கிடையாது, ஒரு சின்ன வீடியோ தான், அருமையான தகவல். இந்த தகவலை நீங்க கேட்டுக்கிட்டு நீங்க வந்து கால் பண்ணீங்கன்னா நேரடியாக நீங்க வந்து இடத்த வந்து பார்த்துட்டு உடனே நீங்க வந்து சூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்தை பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். யாரெல்லாம் திருச்சியில அதுவும் செமி ரிங் ரோட்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்களோ உடனே இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsApp ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. trichy semi ring road, அதாவது புதுக்கோட்டை பைபாஸ்ல semi ring Road சந்திப்பு பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக மாறிக்கொண்டே வருகிறது. அந்த semi ring Road ஜங்ஷன்ல இப்போது ஒரு பிரபலமான உணவகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அந்த பகுதியில் நீங்க வந்து டிராவல் பண்ணும்போது பார்த்திருப்பீங்க, பரணி பவன் என்ற உணவகம். அந்த உணவகத்திலிருந்து ஒரு 2 நிமிஷம் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தார் ரோடு ஸ்பேஸ்ல 18,000 சதுர அடி வந்து விற்பனைக்கு இருக்கு. நீங்க இந்த செமி ring Road பகுதியில் மாத்தூர் ரிங் ரோடு ஜங்ஷன் பகுதியில் தார் ரோடு ஸ்பேஸ்ல இந்த மாதிரி சென்ட் கணக்கில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்தை வந்து சூஸ் பண்ணலாம். Mathur semi ring road junction பக்கத்துல தார் ரோடு ஸ்பேஸ்ல அமைந்துள்ள இந்த 18,000 சதுர அடி என்ன விலையாக இருக்கும் அல்லது இந்த இடத்தோட மேலும் உங்களுக்கு வேறு தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsApp ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த பகுதியில் சென்ட் கணக்கில் அதுவும் தார் ரோடு ஸ்பேஸில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் திருச்சியில் ரிங் ரோடு பக்கத்தில் நீங்கள் வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா உடனே இந்த பகுதியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கி ஒரு 2 மாதம் அல்லது அதிகபட்சம் ஒரு 6 மாதம் கழிச்சு கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல லாபம் வச்சு சேல் பண்ணாலே போதும், அருமையான ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஐடியாவில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்காம உடனே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. திருச்சி செமி ரிங் ரோட்ல olaiyur, மாத்தூர், சூரியூர் ஜங்ஷன் வரைக்கும் தார் ரோடு ஸ்பேஸ்ல, அதாவது செமி ரிங் ரோடு ஸ்பேஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு பிளாட் வாங்க விரும்பினாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsApp ல மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து தார் ரோடு ஸ்பேஸ்லேயே ரிங் ரோடு ஸ்பேஸ்லேயே நம்மள்ட்ட வந்து பிளாட் வந்து அவைலபிளாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட நண்பர்களுக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி தார் ரோடு ஸ்பேஸில் திருச்சியில் செமி ரிங் ரோடு ஸ்பேஸ்லேயோ அல்லது செமி ரிங் ரோட்ல இருந்து பக்கமாகவோ யாரெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.